சர்வதேச T20 cricket கேரியர்ல குறைஞ்ச பால்ல 100 அடிச்ச வீரர்கள் பத்தின பதிவு தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கட்டுகள் நடப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சர்வதேச கிரிக்கெட்ல குறைஞ்ச பால்ல 100 அடிச்ச வீரர்கள் தகவலை தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச T20 போட்டியில அதாவது பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல செஞ்சுரி அப்படின்றது ஒரு பெரிய எட்டாக்கனியா தான் இருக்கும். செஞ்சுரியிலேயே சாதனை பண்ண வீரர்களும் பல பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 120 பால் தான் மொத்த கேமு. அந்த 120 பாலுக்குள்ள ஒரு நபர் வந்து 100 ரன் அடிக்கணுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தம் இருக்கணும், ஸ்பீடு எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு வீரரால மட்டும்தான் T20 கேரியர்ல செஞ்சுரி அடிக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா கேமு ஒரு செகண்ட் கூட அவங்க ஸ்லோ பண்ண முடியாது. ஸ்லோ அப்படின்ற வார்த்தைக்கே இடம் இல்லை. அந்த அளவுக்கு வேகமா ஆடினா மட்டும்தான் 120 பாலுக்குள்ள அவர் செஞ்சுரி அடிக்க முடியும். டீமும் வின் பண்ணக்கூடிய அளவுல அந்த ஸ்கோரை நிர்ணயிக்க முடியும். பல பேர் இந்த ரெக்கார்ட்ஸை பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது குறைஞ்ச பால்ல அவங்க அவங்களுடைய செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுல 11வது இடத்துல இருக்கக்கூடியவர் இந்தியாவை சேர்ந்த சஞ்சு சாம்சன். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 40 பால்ல 100 ரன் வந்து குவிச்சிருக்காரு. 2024ல தான் இந்த சாதனை அவர் பண்ணியிருக்காரு. இவர் பண்ண அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு எதிராக தான் இந்த சாதனை அவர் நிகழ்த்திருக்காரு. இதனாலதான் சஞ்சு சாம்சன் 11வது இடத்துல இருக்காரு. 10வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜான்சன் சார்லஸ். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர். இவர் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நடக்கக்கூடிய மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 39 பால்ல 100 ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. அதாவது 2023ல இந்த சாதனையை அவர் நிகழ்த்திருக்காரு. ஸோ இதனாலதான் ஜான்சன் சார்லஸ் 10வது இடத்துல இருக்காரு. 9வது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் வந்து ஜீசன் குகிகேல். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஹங்கேரிய நாட்டை சேர்ந்தவர். இவர் ஆஸ்திரியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு எதிராக மேட்ச் நடக்கும்போது, அதாவது 2022ல இந்த மேட்ச் நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 39 பால்ல இவரும் வந்து பாத்தீங்கன்னா 100 ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸோ இவரும் வந்து இந்த டாப் 10 லிஸ்ட்ல வந்து இடம் பிடிக்கிறாரு. 39 பால்ல இவரோட செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. T20 கேரியர்ல அதிவேகம் சதம் அடித்தவர்கள 8வது இடத்துல இருக்கக்கூடியவர் சிவகுமார் பெரியாழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளேயர் தான். இவர் வந்து பாத்தீங்கன்னா ருமேனியா நாட்டுல வந்து இருக்காரு. இவர் ருமேனியாவுக்கும் துருக்கிக்கும் நடந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா 39 பால்ல இவரும் வந்து அவருடைய முதல் செஞ்சுரியை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. 2019ல இந்த மேட்ச் வந்து நடந்திருக்கு. ஸோ அங்கதான் இவர் அதிவேக அந்த சதத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. 7வது இடத்துல இருக்கக்கூடிய பேர் வந்து பாத்தீங்கன்னா சுதேஷ் விக்ரமசேகரா. ஸோ இதுல படிக்கக்கூடிய பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் புது புது அணியை சேர்ந்தவங்க, சின்ன சின்ன நாடுகளை சேர்ந்த புதிய அணிகள் வந்து இந்த T20 கேரியர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய மேட்ச்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாதனைகளை இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 35 பால்ல, அதாவது துருக்கி அணிக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இவர் செக் குடியரசுல பிளே பண்ணியிருக்காரு. வெறும் 35 பால்ல இவரோட செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. 2019ல தான் இவர் இந்த சாதனை நிகழ்த்திருக்காரு. அதிவேக சதம் அடித்தவர்கள ரோஹித் சர்மா இந்தியாவை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா 35 பால்ல இவருடைய சதத்தை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஒரு தரமான அணி அப்படின்னு சொன்னா இலங்கை அணி. ஸோ இலங்கை அணிக்கு எதிராக தான் இவரோட இந்த சாதனை நிகழ்த்திருக்காரு. கிட்டத்தட்ட 2017 இந்த ரெக்கார்டை அவர் பண்ணியிருக்காரு. அதிவேக சதம் அடித்த சர்வதேச T20 carrier அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச அணி டெஸ்ட்டுக்கு தகுதி பெற்ற அணிகள் இருக்கக்கூடிய பிளேயரா பார்க்கப்படக்கூடியவர் ரோஹித் சர்மா, இந்திய அணியின் கேப்டனா இருக்கக்கூடியவர். தற்போது இவர் தான் 35 பால்ல அவருடைய செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. அதிவேக செஞ்சுரி அடிச்ச இடத்துல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியவர் டேவிட் மில்லர். ஸோ இவரையும் உங்களை யாருக்கும் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு பிரமாதமா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். இவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா அணியை சேர்ந்தவர். பங்களாதேஷுக்கு எதிராக நடந்த மேட்ச்ல தான் இவரும் 35 பால்ல அவருடைய முதல் செஞ்சுரியை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதிவேக செஞ்சுரி. இவரும் 2017 தான் இந்த சாதனையை நிகழ்த்திருக்காரு. மில்லர் மிரட்ட வைக்கக்கூடிய ஒரு மனிதர்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதிவேகம் சதம் அடித்த வீரர்களை குஷா மல்லா நான்காவது இடத்தை பிடிக்கிறாரு. இவர் வெறும் 34 பால்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு. நேபாள நாட்டை சேர்ந்தவர் இவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா நமீபியாவுக்கு எதிராக நடந்த மேட்ச்ல தான் இந்த சாதனை நிகழ்த்திருக்காரு. 2024ல இந்த சாதனை அவர் பண்ணியிருக்காரு. வெறும் 34 பால்ல 100 ரன்னை வந்து அடிச்சிருக்காரு. அதிவேக சதம் அடித்த வீரர்களை டாப் 3 லிஸ்ட்டுக்கு நாம வந்துட்டோம். அதுல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ஜான் நிக்கோல் லோப்டி ஈடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளேயர் தான். இவர் நேபாள நாட்டை சேர்ந்தவர். நமீபியாவுக்கு எதிராக தான் இந்த சாதனையை பண்ணியிருக்காரு. வெறும் 33 பால்ல இவர் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2024 அந்த மேட்ச் நடந்திருக்கு. ஸோ டாப் 3ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் சிக்கந்தர் ராசா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து காம்பியாவுக்கு எதிராக நடந்த போட்டியில தான் வெறும் 33 பால்ல அவருடைய செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் செஞ்சுரி இதுதான் அவர் அடிச்ச ஃபர்ஸ்ட் செஞ்சுரி. அதுதான் அவருடைய செஞ்சுரியாவே பார்க்கப்படுது. 2024 அந்த சாதனை அவர் பண்ணியிருக்காரு. சிக்கந்தர் ராசாவே தெரியாதவங்களும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சர்வதேச T20 கேரியர்ல அதிவேக சதம் அடித்த வீரர்கள் பட்டியலில் முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் சாஹில் சவுகான். இவர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 27 பால்ல 100 ரன் அடிச்சிருக்காரு மனுஷன். அந்த பால் என்ன ஆயிருக்கும்ன்றதுல என்ன ஆயிருக்கும்னு சொல்லவே முடியல, வார்த்தைகளே இல்லை. ஏன்னா வெறும் 27 பால்ல 100 ரன்னை கடந்திருக்காரு. 2024ல தான் இந்த சாதனை அவர் பண்ணியிருக்காரு. இவருடைய நாடு சைப்ரஸ். இவர் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டோனியாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய மேட்ச்ல தான் இந்த சாதனை அவர் பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் T20 cricket வரலாற்றுல குறைஞ்ச பால்ல 100 அடிச்ச பிளேயர் லிஸ்ட்டை நாம இந்த பதிவை பார்த்தோம். அந்த அளவுக்கு சாதனை பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா T20 கேரியர்ல யார் குறைஞ்ச பால்ல 100 அடிச்சாங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். T20 பிடிக்கணும்னு நினைச்சவங்க எல்லாருமே கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல இந்த பதிவை உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.